போன எபிசோடில் அந்த அரசர் சிந்துபாத்துக்கு நடந்த ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதிலிருந்து இன்னொரு கதைக்கு போகுதுன்னு சொன்னேன். அந்த கதையை இப்போ நம்ம பார்க்கலாம். பொறாமை குணம் இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு ரொம்ப அழகான ஒரு மனைவி இருக்கிறா. அந்த மனைவி தன் கணவனை எங்கேயுமே பிரிஞ்சு இருக்கிறதே இல்லை, அவன் எங்கேயுமே அவனை போக விடுறதே இல்லை. அவளுக்கு அவன் அவனோட கூடவே இருக்கணும், எங்கேயுமே போகக்கூடாதுங்க அப்படிங்கிற எண்ணம். இப்படி அவங்க ஒன்றா வாழ்ந்துட்டு வரக்கூடிய நேரத்தில் அவன் வெளியூர் போய் ஆக வேண்டிய கட்டாயம் ஒன்று ஏற்படுது. அந்த நேரத்தில் அவன் சந்தைக்கு போயிட்டு ஒரு கிளியை வாங்கிட்டு வரான். அந்த கிளி ஒரு புத்திசாலியான கிளி, நடக்கிறது எல்லாமே ஞாபகம் வச்சுக்கக்கூடிய ஒரு திறன் படைத்த ஒரு கிளியாக இருக்குது. இந்த கணவன் வெளியூர் போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தன்னுடைய வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்து தன்னுடைய மனைவி இல்லாத நேரத்தில் அந்த கிளியை எடுத்து நடந்த எல்லாத்தையுமே என்னென்னலாம் நடந்தது நான் இல்லாத நேரத்தில் சொல்லு அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த கிளி, நீ வீட்டை விட்டு போயிருந்த நேரத்தில் உன்னோட மனைவி அவனோட காதலனை கூப்பிட்டு அவனோட ரொம்ப உற்சாகமாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தா அப்படின்னு அந்த கிளி சொல்லுது. இதை கேட்டவுடனே அந்த கணவனுக்கு பயங்கரமான கோபம் வந்து தன்னுடைய மனைவியை போட்டு கடுமையாக அடிச்சிட்றான். அடி வாங்கின மனைவி தன் கணவன் வெளியில் போகிற நேரத்தில் தன் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வேலைக்காரிகளையும் கூப்பிட்டு யார் இந்த ரகசியத்தை என்னுடைய கணவர்கிட்ட சொன்னாருன்னு எல்லாரையும் வந்து லெஃப்ட் ரைட் வாங்குறா. எல்லாருமே ஒரே போல் நாங்கள் சொல்லலை, நாங்கள் உங்கள் கணவர்கிட்ட எதை பற்றி எதையுமே சொல்லலை, நாங்கள் ஒரு வாயவே திறக்கலை அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் இந்த ரகசியத்தை அந்த கிளி தான் அவர்கிட்ட சொல்லுச்சுன்ற மாதிரி எல்லாருமே ஒரே மாதிரியாக சொல்கிறாங்க. ஓஹோ, இதுதான் விஷயமா அப்படின்னு சொல்லி அந்த மனைவி முதல் ஒரு வேலைக்காரியை கூப்பிட்டு, நீ இன்னைக்கு நைட் என்ன பண்ணுற, அந்த கிளி கூண்டுக்கு கீழே உட்காந்து ஒரு அம்மி கல் எடுத்துகிட்டு வந்து அதுக்கு கீழே நீ வந்து அரைக்கிற அப்படின்னு ஒரு வேலையை சொல்கிறான். ரெண்டாவது வேலைக்காரியை கூப்பிட்டு அவள் அரைச்சிக்கிட்டே இருக்கிற நேரத்தில் நீ கூண்டுக்கு மேலே சின்ன சின்ன துளியாக தண்ணி எடுத்து தெளிக்கணும் அப்படின்னு ஒரு வேலையை சொல்கிறான். மூணாவது வேலைக்காரியை கூப்பிட்டு நீ ஒரு கண்ணாடியை எடுத்து அந்த கூண்டினுடைய எல்லா பக்கமும் தேடி சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறான். அன்னைக்கு இரவு கணவன் வீட்டில் இல்லை. அடுத்த நாள் அவன் வரான். வந்ததும் திருப்பி கிளிக்கிட்ட, ஏப்பா இன்னைக்கு என்னப்பா நான் ஊரில் இல்லை, நான் வீட்டில் இல்லை, என்ன நடந்தது சொல்லு அப்படின்னும் பொழுது அந்த கிளி, நைட்டெல்லாம் ஒரே இடியும் மழையுமா மின்னலுமா இருந்தது எஜமானரே அப்படின்னு சொல்லுது. என்னால் எதுவுமே தெளிவாக பார்க்கவோ கேட்கவோ முடியல எஜமானரே, ஒரே மழை விடாமல் பெஞ்சிக்கிட்டே இருந்தது, மின்னல் ஒரு பக்கம் இடி ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லுது. அந்த கணவனுக்கோ என்னடா இது, இது வந்து கொடூரமான ஒரு கோடை காலமாக இருக்குது, மழை போய் இப்போ போய் மழை பெய்யுது மின்னல் அடிக்குதுன்னு சொல்லுது இந்த கிளி. அப்போ திட்டுறான், அட புத்தி கெட்ட கிளியே, நீ சொல்கிறது தப்பாக இருக்குது, ஏன்னா இது ஒன்றும் மழை காலம் இல்லை, இது வெயில் காலம், இப்போ எப்படி மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி அந்த கிளியை திட்டுறான். அதுக்கு அந்த கிளி, நான் சொன்னது தான் எஜமானரே நேற்று நடந்தது அப்படின்னு சொல்லுது திரும்பி. அட மோச கிளியே, நீ சொன்னதை நம்பி என் மனைவியை நான் சந்தேகப்பட்டுட்டேனே, நீ வந்து பொய் சொல்கிற, நீ வந்து மாற்றி சொல்கிற அப்படின்னு சொல்லி கூண்டுக்குள்ளேருந்து அந்த கிளியை எடுத்து கீழே வீசிடுவான். கீழே பட்டதில் அந்த கிளி அடிபட்டு செத்து போயிடும். அந்த கிளி செத்து போன பிறகு தான் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க அந்த கிளி சொன்னது தான் நிஜம் அப்படிங்கிறத தான் புரிஞ்சுக்குவான். தன்னோட மனைவி தான் செயற்கையாக மழையும் இடியும் மின்னலை போல வர வச்சு மோசடி செய்து அந்த கிளியை நம்ப வச்சுட்டா அப்படின்றத அந்த கணவன் உணர்றான். அதனால் அமைச்சரே, அந்த கணவன் மனைவிக்குள்ளே நடந்தது போலவே நீங்கள் சொல்கிறத நான் கேட்டால் அதே போல் ஒரு நிலைமை தான் எனக்கும் நடக்கும் அப்படின்னு அந்த மன்னர் இந்த கதையை முடிக்கிறாரு. அதுக்கு அந்த மந்திரி, மன்னரே, அந்த துறவி எனக்கு எந்த ஒரு கெட்டதும் செய்யலை, அவர் எனக்கு எதிரியும் இல்லை, உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை தான் நான் உங்கள் மீது இருக்கக்கூடிய அன்பில் சொன்னேனே தவிர அவர் மீது எனக்கு எந்த ஒரு பொறாமையும் இல்லை. ஒருவேளை நான் சொல்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி நீங்கள் யோசிக்கலை, நான் சொல்கிற விஷயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையை நீங்கள் உணரலை அப்படின்னு சொன்னால், ஒரு ராஜாவுடைய மகனை ஏமாற்றிய அமைச்சன் ஒருத்தன் பூமியில் இல்லாது போனது போலவே நானும் மக்கி நாசமாக போகிறேன் அப்படின்னு அந்த மந்திரி சொல்கிறார். அதுக்கு அரசர் அது எப்படி அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த அமைச்சர் தான் கேள்விப்பட்ட கதையை ராஜா கிட்ட சொல்ல தொடங்குறாரு. இதோட இந்த கதை முடியுது. அடுத்த ஒரு கதையோட நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி.